நம்ம தமிழ்நாட்டில் சென்னை இருக்கு பாத்தீங்களா? சென்னையில ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட். ஓகேங்களா? அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல விஜயகாந்த் இருக்காரு பாத்தீங்களா, கேப்டன் விஜயகாந்த். அவரோட கல்யாண மண்டபம் இருக்கு. அந்த கல்யாண மண்டபத்து பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம். ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் எப்படி வந்துச்சுன்னா, ஆண்டாள் விஜயகாந்தோட அம்மா பேரு, அழகர் விஜயகாந்தோட அப்பா பேரு. ஓகேங்களா? இதனால ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் அப்படின்னு கேப்டன் அந்த மண்டபத்துக்கு பேர் வச்சிடுறாரு. ஓகேங்களா? நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஒரு டைம் பாத்தீங்கன்னா அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல பயங்கர டிராஃபிக் ஜாம். டிராஃபிக் ஜாம் control பண்ண முடியல அங்க இருக்கிற போலீஸ்னால. அப்போ நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறது எந்த அரசுனா திமுக அரசு. திமுக அரசோட முதலமைச்சர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்போ அவரு பயங்கரமா யோசிக்கிறார். அவருக்கு என்ன ஐடியா கிடைக்குதுன்னா, அந்த இடத்துல ஒரு ஃப்ரிட்ஜு கட்டலாம், ஒரு மேம்பாலம் கட்டினோம்னா அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகாது, டிராஃபிக் ஜாமை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி அந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா கல்யாண மண்டபம், விஜயகாந்தோட கல்யாண மண்டபம், அந்த மண்டபத்தை இடிச்சிடணும். இடிச்சோம்னா தான் அங்கே பாலம் கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்றாரு கலைஞர் கருணாநிதி. அப்போ அந்த மண்டபம் யாரோடதுன்னா விஜயகாந்த் அவரோட மண்டபம். தான் அம்மா அப்பாவோட நினைவா அந்த மண்டபத்துக்கு பேர் வச்சு ஆசாசியா கட்டின கல்யாண மண்டபம் அது. அப்போ விஜயகாந்த்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க மண்டபத்தை இடிச்சாதான் அங்க பாலம் கட்ட முடியும் அப்படின்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டுறாங்க. அப்போ விஜயகாந்த் அவர்கள் கலைஞர் கருணாநிதி போய் பார்க்குறாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, ஐயா கருணாநிதி அவர்களே, என் மண்டபத்தை இடிச்சாதான் உங்களால மேம்பாலம் கட்ட முடியுமா? வேற ஐடியா நான் சொல்றேன், அதை கேளுங்க. என்னோட மண்டபத்தை இடிக்காதீங்க, அது எங்க அப்பா அம்மா ஆசாசையா அவங்க ஞாபகத்தமா நான் கட்டுனது, அதை போய் இப்படி இடிக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு விஜயகாந்த் எவ்வளோ கெஞ்சியும் அந்த மண்டபத்தை இடிச்சிடுறாங்க. அப்போ விஜயகாந்த் ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அந்த மண்டபம் இடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது விஜயகாந்த் இருக்காரு பாத்தீங்களா. இப்போ நாமளாம் ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் போட்டா அந்த இடத்துல கூட்டம் வரும், மக்கள் கூட்டம் நிறைய அண்டும். ஓகேங்களா? ஆனா விஜயகாந்த் அன்னைக்கு போட்ட சாப்பாடு இன்னைக்கு வரைக்கும், அவர் இறந்து 3 வாரம் ஆகுது. தேமுதிக ஆபீஸ் இருக்கு பாத்தீங்களா, அவர் உடம்பு அங்கதான் புதைச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவரோட அவர் எங்கே புதைக்கப்பட்டாரோ அங்கே கூட்டம் அவ்வளோ அண்டிட்டு இருக்கு. இப்போது கருணாநிதி இறந்தாரு, காமராஜர் இறந்தாரு, அறிஞர் அண்ணா இறந்தாரு, எம்ஜிஆர் இறந்தாரு, ஜெயலலிதா இறந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் இறந்த போது ஒரு 3 வாரத்துக்கு அப்புறம் இவ்வளோ கூட்டம் வருமானு தெரியல. ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கார்ல, அவர் வந்து இந்த கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தார். ஓகேங்களா? நம்ம தமிழில் தான் ரிலீஸ் ஆகுது. அதை வந்து தெலுங்குல வந்து அந்த தெலுங்குலேயும் அந்த படத்தை வெளிவிடுறாங்க. அப்போ வேற லெவலில் வசூல். ஓகேங்களா? கேப்டன் பிரபாகரன் படம், விஜயகாந்த் நடித்த படம். அப்போ ஒரு ஐடியா சொல்கிறாங்க, விஜயகாந்த் நீங்கள் தெலுங்கு படத்தில் நடிங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது விஜயகாந்த் நான் நடித்தா தமிழ் படத்தில் மட்டும்தான் நடிப்பேன், தெலுங்கு படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஆளுங்க. ஆனால் அவர் இன்னைக்கு இல்லை.